அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஜும்ஆவுடைய நாள் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இதனை ஓதி நாம் எதை கேட்டாலும் அல்லாஹ் அதனை மறுக்காமல் தருகின்றான். நம்முடைய எல்லா விதமான தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். இஸ்முல் அலம் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை உள்ளடக்கிய மிகவும் அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களில் சிறந்த நாள் ஜும்ஆவுடைய நாள் என்பதாக அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அந்த அளவுக்கு ஏராளமான சிறப்புகள் கூறப்பட்டிருக்கின்ற ஒரு நாள் தான் இந்த ஜும்ஆவுடைய நாளாக இருக்கின்றது. இந்த ஜும்ஆவுடைய நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அனைத்தும் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும் என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது எந்த நேரம் என்பது பற்றி இமாம்களுக்கிடையே பல கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதிகமான இமாம்களினுடைய கருத்து என்னவென்றால், அசருக்கு பின்னால் உள்ள நேரம், அசருக்கும் மகரிபுக்கும் இடைப்பட்ட ஒரு நாளினுடைய கடைசி நேரம், இந்த நேரத்தை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அதிகமான இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நேரத்திலே இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களை கபூல் செய்வான். நம்முடைய கைகளை அல்லாஹ் ஒரு போதும் வெறும் கைகளாக ஆக்க மாட்டான். நம்முடைய எல்லா விதமான தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆ. இந்த துஆவிலே இஸ்முல் அலம் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை உள்ளடங்கி இருக்கின்றது. இஸ்முல் அலமுக்கு இமாம்கள் பல துஆக்களை பல வார்த்தைகளை குறிப்பிடுகின்றார்கள். இஸ்முல் அலம் என்றால் இதனை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அந்த பிரார்த்தனை கபூலாகும். அந்த அளவுக்கு சிறந்த சிறப்பான வார்த்தை உள்ளடக்கிய துஆ தான் இந்த துஆ. என்ன துஆ என்றால், லா இலாஹ இல்லா அன்த யா ஹன்னான் யா மன்னான் யா பதீஅ ஸமாவாதி வல் அர்ள் யா தல் ஜலாலி வல் இக்ராம். லா இலாஹ இல்லா அன்த யா ஹன்னான் யா மன்னான் யா பதீஅ ஸமாவாதி வல் அர்ல் யா தல் ஜலாலி வல் இக்ராம் என்ற இந்த வார்த்தையை உள்ளடக்கியதாகத்தான் இந்த துஆ இருக்கின்றது. இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை.